வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி 190. வருங்கால புதுமைகள். ஆபத்து இல்லாத முறையில் ஓடும் ஆகாய விமானங்கள் மலிந்து போகும். கோபத்தை நிர்வகித்து அன்பாய் வாழ குழந்தை முதல் அனைவருமே பழகிக் கொள்வர். சாபத்தில் நம்பிக்கை இருந்திடாது. சரீர உழைப்பும் கடமை உணர்வும் எங்கும். தீபத்தில் சூடு சுடர் அலைகள் போன்று சிறந்து விளங்கும் உலக மக்கள் வாழ்வில். விளக்கம்: வருங்காலத்தில் அணுசக்தி, மின்சக்தி கொண்டே விமானங்கள் இயங்கும் என்று யூகிக்கிறோம். உடனே தீப்பற்ற முடியாத ரப்பர் போன்று மிருதுவான பொருட்களால் அதிர்ச்சிகளை தாங்கும் சாதனங்கள் விமானத்தில் பொருத்தப்படும். பனிப்படலங்களாலும் மேகங்களாலும் எதிர்புறம் இருக்கும் பொருட்களை தெரியாமல் விமானம் வேகமாக ஓட்டும் போது வேறு வேறு விமானத்துடன் மலைகளுடன் மோதிக்கொள்வதை தடுக்க ஒளியூடுருவி அறியும் நுட்ப கருவிகளை எதிர்காலத்தில் உபயோகித்து ஆபத்தில்லாத முறையில் விமானங்களை ஓட்டுவதற்கு முயற்சி செய்வோம். வெற்றியும் காண்போம். அறிவு சலனப்பட்டு அடையும் பல நிலைகளில் கோபம்தான் மிகவும் வாழ்க்கையில் பெரும் தீங்கை விளைவிக்கிறது. ஆகையால் கோபம் எப்படி உண்டாகிறது, ஏன் உண்டாகிறது, அதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றன, கோபத்தை எப்படி மாற்றி பொறுமை கொள்வது என்ற முறைகளை சிறு வயது முதல் வயதுக்கேற்றபடி போதித்து கோபத்தை நிர்வகிக்க அனைவருக்கும் திறமையை கற்பித்து விடலாம். சாபம் என்ற கற்பனை சொல்லில் மனிதருக்கு நம்பிக்கை இருக்காது. தீபத்தில் சூடும் சுடரும் எப்படி பிரியாமல் இணைந்திருக்கிறதோ அதுபோன்றே சரீர உழைப்பும் கடமை உணர்வும் ஒவ்வொரு மனிதரிடமும் இருக்கும். வாழ்க வளமுடன்.